அஸ்ஸலாமு அலைக்கும். நானும் அவனும் எபிசோடில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நாங்கள் வந்து சண்டே அன்னைக்கு வந்து எங்கள் மச்சாண்டார் வீட்டில் விருந்துக்கு போயிட்டோம். பெரிய நாயக்கம்பாளையம் தாண்டி வீரபாண்டி பிரிவில். ஸோ ரொம்ப ஒரு ஒரு ஒன் ஹவர் பக்கம் ட்ராவல் வரும். அப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு ஜாலியாக வண்டி ஓட்டிகிட்டு ரொம்ப அங்கே பாலம்லாம் கட்டியிருந்தாங்க. இந்த டைம் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு அந்த ட்ராவல் பண்ணுறக்கே, செம்ம ஜாலியாகவும் இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி போனோன்னே ஆல்ரெடி அங்கே நாங்கள் ரொம்ப லேட்டு. ஸோ போனோடனே சாப்பிடலாம் முடிவு பண்ணி mutton biryani, mutton gravy, chicken gravy, chilli, egg எல்லாமே ரெடியாக இருந்துச்சு. அது சாப்பிட்டு முடிச்சோடனையும் சாத்துக்குடி ஜூஸு போட்டு கொடுத்தாங்க அக்கா பாப்பாவுக்கு. அதே சாப்பிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே மீன் ஃபிஷ் எல்லாம் வளர்க்குறாங்க. அது அப்புறம் வீடு எல்லாம் இந்த புது வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து அவர் வந்து ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறாரு எங்கள் வீட்டுக்காரு. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். ஸோ அவர் அது வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. சுற்றி பார்த்துட்டு பேசிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. செமையாகவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிஞ்சு எங்கள் வீட்டுக்காரு எங்கள் மச்சாண்டார் எல்லாம் பேசிட்டு ஜாலியாக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட் டின்னர் எல்லாம் சாப்பிட்டுட்டு, நைட் டின்னர் சப்பாத்தியும் குருமாலாம் செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு கிளம்பிட்டோம். அவங்களுக்கு பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் போகும்போது ரொம்பவே ஜாலியாக வீட்டுக்கு வரும்போது ஒரு டென் ஓ கிளாக் பக்கம் ஆகிடுச்சு. செம ஜாலியாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye, take care.